வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. திமுகவின் தென் மாவட்ட 44 நிர்வாகிகள் ராஜினாமா செய்ய உள்ளதாக தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. 2026 சட்டசபை தேர்தலில் தென் மாவட்டங்களில் பெரும்பான்மையான தொகுதிகள் அதிமுகவின் வசம் இருப்பதன் காரணமாகவும், தற்பொழுது அதிமுகவில் இருக்கக்கூடிய உட்பிரச்சனைகளின் காரணமாக அந்த அனைத்து தொகுதிகளையும் திமுக வெற்றியடைய வேண்டும். குறிப்பாக தமிழக வெற்றிக் கழகம் புதிதாக தமிழக மக்கள் மத்தியில் நற்பெயரை பெறுவதாகவும், தென் மாவட்டங்களை தான் குறிவைத்திருப்பதாகவும், இதை நாம் நிச்சயமாக விட்டு கொடுக்க கூடாது என்று திமுகவின் தலைமை தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒருவேளை திமுக தென் மாவட்டங்களில் தோல்வியை அடைந்தால், அதுவும் தவெகவிடம் தோல்வியை அடைந்தால், நிச்சயம் அப்பகுதியில் உள்ள நிர்வாகிகள் சுமார் 44 பேர் ராஜினாமா செய்ய வேண்டும் என்பதையும் அழுத்தம் திருத்தமாக கூறியுள்ளது திமுகவின் தலைமை. ஆனால் தற்பொழுது வருத்தத்துடன் அப்பகுதியில் உள்ள திமுகவின் நிர்வாகிகள் கூறுவது என்னவென்றால், எங்களது பகுதியில் நாங்கள் எப்படி பிரச்சாரம் செய்ய முடியும்? நீங்கள் சொன்ன வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டதா என்று மக்கள் கேள்விகளை எங்களிடம் கேட்கிறார்கள். நிச்சயமாக எங்களது ஊர் எம்எல்ஏக்கள் மற்றும் எம்பிக்கள் சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றியிருந்தால் நிச்சயமாக தைரியமாக மக்களிடம் நாங்கள் திமுகவிற்கு ஆதரவாக பிரச்சாரங்களை முன்வைத்திருப்போம். அதிமுகவோ அல்லது பிற கட்சிகளோ உள்ளே பிரச்சாரத்திற்கு வந்தாலும் அவர்களை மக்கள் மதிக்க மாட்டார்கள். ஆனால் இப்பொழுது இருக்கக்கூடிய கள நிலவரப்படி திமுக சொன்ன வாக்குறுதியை முழுமையாக நிறைவேற்றவில்லை. எங்களது பகுதியில் உள்ள ஒட்டுமொத்த திட்டங்களும் நிறைவேற்றவில்லை, கிடப்பில் கிடப்பதாகவும் மாவட்ட நிர்வாகிகள் கருத்துக்களை சமூக வலைதளங்களில் பதிவுகளை மேற்கொண்டு வருகிறார்கள். எங்களை ராஜினாமா செய்ய வைத்தால் அதற்கு முன்பாகவே நாங்கள் கட்சியிலிருந்து விலகி பிற கட்சிகளில் இணைவதற்கு கூட தயங்க மாட்டோம். எங்களது ஊர் பகுதியில் உள்ள மக்கள்தான் எங்களுக்கு முக்கியம் என்பதற்கேற்ப சமூக வலைதளங்களில் பலரும் கூறி வருகிறார்கள். இதற்கு முன்பாக நெல்லையில் திமுகவின் தலைமை அறிக்கை ஒன்றை வெளியிட்டது. நயினார் நாகேந்திரனை தோற்கடிக்க வேண்டும் என்று பலரும் திமுகவிற்கு வேலை செய்ய வேண்டும், கூட்டணியாக இருந்தாலும் கூட கூட்டணி வேட்பாளரை வெற்றியடைய வைப்பது நமது இலக்காக இருக்க வேண்டும் என்பதையும் அழுத்தம் திருத்தமாக திமுகவின் தலைமை கூறியிருந்தது. ஆனால் தற்பொழுது நெல்லையிலும் திமுக படுதோல்வியை தழுவும் என்ற தகவல் கிடைக்கப்பெற்றுள்ளது. இதனால் முதற்கட்ட தகவலின் அடிப்படையில் 44 நிர்வாகிகள் ராஜினாமா உறுதி செய்யப்பட்டுள்ளது. மேலும் ஆட்சி ஒருவேளை இழந்துவிட்டால் பிற கட்சிகளில் அவர்கள் நிச்சயமாக இணைவார்கள். வெற்றியடைந்து விட்டால் அதிமுகவில் இணைவதை விட திமுகவில் மன்னிப்பு கேட்டுவிட்டு தொடருவார்கள் என்ற தகவலும் கிடைக்கப்பெற்றுள்ளது.